பிக் பாஸ் ஷோக்கு வந்து பல கோடி பேர் திறமையானவர்கள் உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி காத்திருக்கைக்குள்ள இன்ஃபுளுன்ஸ், அதிகாரம், பணம் அதை பயன்படுத்தி இந்த ஷோக்குள்ளே வர தகுதி இல்லாத ஒரு நபர் Soundariya உள்ளுக்குள்ள வந்தாங்க. உள்ளுக்குள்ள வந்து எதுவும் உருப்படியா வந்து பண்ணல, ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. இன்னைக்கு மஞ்சரி அவர்களுடைய மஞ்சரி மேம் அவர்களுடைய மகன் வந்து சொன்னார்ல, ஐயோ மக்குமா இது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு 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 சொட்டு தகுதி இல்லை இந்த ஷோக்கு வர. அப்ப அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ஷோக்குள்ள வந்தா அந்த நபர்கள் இந்த ஃபினாலேக்கு போறதுக்கு, அந்த டாப் ஃபைவ்க்குள்ள டாப் த்ரீக்குள்ள போறதுக்கு வெளியில ஒரு பிஆர் டீமுக்கு பதினேழு லட்சம் இருபது லட்சத்தை கொடுத்துட்டு வந்து போட்டு அந்த மைண்டுக்கு லோடும் இல்லை, அந்த காசுக்கு வேலை செய்வாங்களா, இவங்களுக்கு தீனி போடணுமே, நம்ம ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணுமே, ஆ நம்மளால நல்லபடியா பண்ண முடியாது, நம்மளால டாஸ்க் வந்து வின் பண்ண முடியாது, இவனாவது வச்சு செய்யலாம் அப்படின்னா அப்படியான சான்ஸும் கிடைக்குது இல்லை, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேவலமான சிந்தனைகள் தான் வரும். ஆக்கபூர்வமான ஒரு விடயம் வந்து வராது. இன்னைக்கு Soundariya நடு இரவுல அவங்களுக்கான ஒரு கூட்டம், Soundariya, விஷாலு, அன்சிதா இவங்களை கூட்டிட்டு போட்டு அவங்க வந்து ஒரு திட்டம் ஒன்று சொல்றாங்க. சத்தியமா இப்படியான விடயங்களை தமிழ் பிக் பாஸ்ல வந்து பார்க்கலாம். ஆனா இப்படியான விடயங்களை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணோம்னா இனிமேல் வந்து இதை விட அதிகமான கேவலங்கள் நடக்கும். ஸோ ஒருத்தனுடைய திறமைக்கு மதி மரியாதை இருக்காது, ஒருத்தனுடைய கிரியேட்டிவிட்டிக்கு மரியாதை இருக்காது, டாஸ்க்கு நல்லா பண்ணி வின் பண்ணணும் என்ற எண்ணம் இருக்காது. ஆ இப்படியான விடயங்களை தான் ஓகே நம்ம இப்படியே ஒரு கொண்டனை கொடுத்தா பிக் பாஸ் டீம் வந்து நம்மளை உள்ளுக்குள்ள வச்சிருக்கோம், நம்மளை அப்படியே ஃபினாலேக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படியான விடயம் தயார் செய்து நடக்கக்கூடாதுன்னா இந்த விடயம் நடக்கக்கூடாது. சரி, அப்படி என்ன இந்த அம்மா திட்டம் போட்டுச்சு, என்னத்தை சொல்லி கொண்டு இருந்துச்சு, அதுக்கான வேலைகளை வந்து பார்த்தது அப்படி என்பது ஒரு விடயம். ரெண்டாவது, தகுதியான நபர்கள் உள்ளுக்குள்ள போனா நடுரவுல பேய் பேய் கூட தூங்கிருங்க. அப்ப நடுரவுல எந்த விதமான பயமோ தயக்கமோ இல்லாம அந்த மனுஷன் தூங்கிடுவான். விடுகின்ற விடியலை ஆஹ் வெற்றியோட தொடங்குவதற்கு அவங்க வந்து வெள்ளன தூங்கிடுவாங்க. Muthukumaran அவர்கள், மஞ்சரி அவர்கள், தீபக் அவர்கள் அவங்கெல்லாம் ஏர்லியாவே தூங்கிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களோட மடியில பாரம் இல்லை, அப்ப மனசுல பயம் இல்லை, திறமை உள்ளுக்குள்ளே இருக்கு. அப்ப என்னத்தை கொடுத்தாலும் அவங்களால ஃபேஸ் பண்ண முடியும், யாருமே அவங்கள கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க எந்த விதமான பொய்யாட்டமும் ஆட இல்லை. இதுதான் முன்னுதாரணம். ஆரியவர்கள், ராஜு அர்ஜுனன் போன்ற தரமான போட்டியாளர்கள் வெற்றி பெற்ற இந்த தமிழ் பிக் பாஸ்ல இந்த சீசன்ல Muthukumaran அவர்கள் பல பேருக்கு முன்மாதிரி. எட்டு சீசன்லயுமே கண்ட ஒரு வைரம் அப்படின்னா முத்து அப்படின்னு பல மக்கள் சொல்ல காரணம் முத்துவோட இந்த குணங்கள் தான். இதுதான் பாடம் வளர்கின்ற இளைஞர்களுக்கு, இன்றைய தலைமுறைக்கு. ஆனா இப்ப Soundariya என்ன வந்து பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு தெரியும் இப்ப வந்த நாலு குடும்பமுமே இந்த அம்மாவை கண்டுக்கவே இல்லை. அப்ப இந்த அம்மாவுக்கு தெரியும் வெளியில ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில இவங்களுடைய செல்வாக்கு என்னன்னு.
டைட்டில் கிட்ட கூட நின்று செல்ஃபி எடுக்க முடியாது. அது அந்த மாதிரி தெரிஞ்சிட்டு, அதாவது தெரிஞ்சுது தெரிஞ்சிட்டு இல்லைன்னா மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல் வந்திருக்கும், இல்லைன்னா விஷாலோட அப்பா வந்து சொல்லியிருப்பாரு, அம்மா ஏதாவது பண்ணுமா அப்படின்னு. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, விஷாலோட அப்பா தான் இந்த ஐடியாவை கொடுத்தாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா மீதி மூணு ஃபேமிலியும் பண்ண சான்ஸ் இல்லை, சரிங்களா? ஸோ அப்ப இந்த மாதிரி தெரிஞ்சு போயிட்டுது, கொடுத்த பதினேழு லட்சம் சொன்ன பொய்கள் எல்லாம் போச்சு போல இருக்கு. சரி, இப்ப மூணு வீக் இருக்கு, அதுக்கு ஏதாவது பண்ணணும். இந்த வீக் வந்து நம்ம பதினேழு லட்சம் கொடுத்துட்டு வந்திருக்கோம், பிஆர் டீமுக்கு தீனி போடணுமே அப்படின்னு போட்டு திங்க் பண்ணியிருக்கு. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா திங்க் பண்ணியிருக்கு. இந்த அம்மாக்கு ராயனோட அக்கா வந்து அவனை வந்து இவங்க கூட சேராம இருக்க சொன்னது, அந்த அக்கா இவங்க கூட பேசாம இருந்தது, அவங்களோட அம்மா இவங்களை கண்டுக்காம இருந்தது, அதுக்கப்புறம் ராயன் இவங்களை கண்டுக்காம இருந்ததெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, சோ வந்த ஃபேமிலி ஆடியன்ஸ், மஞ்சரியோட ஃபேமிலியா இருக்கட்டும், தீபக்கோட ஃபேமிலியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ராயனோட ஃபேமிலியா இருக்கட்டும், அந்த ரெஸ்பான்ஸை பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் விஷாலோட அப்பா சைட்ல இருந்தே தகவல் போயிருக்கும், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்டேட் வருது. அர்ச்சனா அவர்கள் சில விடயங்கள் வந்து விஷாலோட அப்பாட்ட சொல்லி அனுப்பி விட்டாங்க, அது அருணுக்கு போயிருக்கு அப்படின்னு. சூப்பர், சரிங்களா? ஸோ அப்ப இந்த அம்மாக்கு அதுதான் மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டு இருந்தது. லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், யோசிச்சுக்கொண்டே இருப்பாங்க. இப்ப வந்து என்ன பிளான் போடுறாங்கன்னா, அதாவது இவங்களை பார்க்க வர்றாங்கல்ல, இன்னைக்கு இன்னைக்கு வரு வர்றாங்க. அப்ப அதுல இந்த போன சீசன் விஷ்ணு ஒருத்தர் போனார்ல, அப்ப அவருக்கும் இவங்களுக்கும் இடையிலலாம் வெளியில ஃப்ரெண்டு இல்ல பாய் ஃப்ரெண்டு இல்ல ஏதோ ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரி டோக் போகுது. அவர் தான் இவங்களுக்கு பிஆர் வேலை பாக்குறாரு. இப்ப அர்ச்சனா அருணுக்கு எப்படியோ இவங்களுக்கு அவர், சரிங்களா? அப்ப அவர் வர போறாரா இல்ல வேற ஏதாவது நம்ம லிஸ்ட்ல இல்லாத ஒண்ணு வரப்போதா அப்படின்னு தெரியல. இந்த அம்மா என்ன அப்படின்னா லவ் ப்ரப்போசல் பண்ண போறாங்களாம். Bigg Boss Tamil வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்ற மாதிரி. அப்ப அதுக்கு விஷால் கிட்ட சொல்லி அந்த ஆளு வந்து ஐடியா இப்படி பண்ணு இப்படி பண்ணு, அன்ஷிதா வந்து இப்படி பண்ணு இப்படி பண்ணு, அந்த ஏதோ இந்த சீப்படுத்த கல்யாணம் நின்று வடிவேலு ஒரு திட்டம் போடுவார்ல, அப்படி அந்த மூணுமே வந்து பல மணித்தியாலும் போடுதுகள். போட்டுட்டு கடைசியில ஏதோ ஒரு இந்த ஏதோ ஒரு மாவுல வந்து இப்படி எழுது, இப்படின்னா ஓகே, இப்படின்னா இல்லை, இல்ல will you marry me அப்படின்னு கேளு அப்படின்ற மாதிரி. அதுக்கு அன்சிதா சொல்லுது நாளைக்கு எபிசோட் வேற மாதிரி டிஆர்பி எக்ரிமெண்ட். ஸோ அப்போ இந்த பிளான்ல வந்து இருக்கானுங்க. பட் எனக்கு கிடைச்ச அப்டேட்டின் படி அந்த ஆள் வரல போல இருக்கு, அவங்களோட அப்பா அம்மா மட்டும் தான் வர்றாங்க போல இருக்கு, சரியா? ஸோ இந்த இதான் நான் டிஃப்ரெண்ட் என்னன்னா, முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் இப்படி தரமான போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள தங்களுடைய புத்தியையும் தங்களுடைய திறமையும் நேர்மையை நம்புகின்ற போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள இப்படி நம்ம வந்து ஏதாவது அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணும், ஆ இப்படி ஏதாவது பண்ணா தான் நம்மளை உள்ளுக்குள்ள வச்சிருப்பான், ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபா காசு வரும், ஆ இவங்க இவங்களுக்கெல்லாம் அதுக்கு மேலேயா இருக்கும் காசு. அப்ப அப்படி கேவலமா திங்க் பண்ண மாட்டாங்க, ஆக்கப்பூர்வமா திங்க் பண்ணுவாங்க. இது வந்து என்னடான்னா ஒண்ணு வந்து என்னடான்னா இது வரைக்கும் இல்லாத லவ்வை இப்பதான் இவர் என் காதலர் அப்படின்ற மாதிரி இந்த அருணை வந்து என் காதலர் அப்படின்னுது. ஏன்னா அவருக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வரணும் இல்ல, அதுக்கு கேள்விப்பட்ட உள்ளுக்குள்ள வரதுக்கு நிறைய ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க, இது வரைக்கும் அப்ரூவல் கிடைக்கல அப்படின்ற மாதிரி. அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, அந்த ஆள் வருதா இல்லையான்னு தெரியல, அப்ப அந்த ஆளை வ- வ- வந்தா இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது ஒண்ணு. இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே. உழைப்பாளி, திறமையான நபர், நல்லவங்களை உள்ள விட்டா அவங்க வந்து இப்படியான கேவலமான விடயங்களை திங்க் பண்ண மாட்டாங்க. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்காக ஏதாவது கான்டாக்ட் பண்ணணும், ஏதாவது அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க வந்து அந்த கொடுக்குற டாஸ்க்கும் அந்த வீட்டுக்கு நேர்மையாகவும் அவங்க இருப்பாங்க. அதுவே டிஆர்பி எங்கேயோ கொண்டு போகும். முத்துக்காகத்தான் பல பேர் மக்கள் இந்த ஷோ பாக்குறாங்க. முத்து, மஞ்சரி, தீபக், இதுதான் மக்களோட ஃபேவரட். பல குடும்பங்கள் பார்க்கறது இந்த மூணு பேருக்காக தான். சரியா? அவங்க என்ன இதை இப்படி இப்படி குப்பத்தனம் பண்றாங்களா இல்ல வேற மாதிரி திங்க் பண்றாங்களா? இல்ல, நேர்மையா இருக்காங்க, மக்களுக்கு பிடிச்சிருக்கு, மக்கள் ரசித்து பாக்குறாங்க. இங்க இது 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 என்னத்தை பண்ணுது? ஒரு டாஸ்க் கொடுத்தா பண்ண தெரியாது, நல்ல மாதிரி பேச சொன்னா பண்ண தெரியாது, சேது அண்ணா கேள்வி கேட்டா பேச தெரியாது. ஆனா ரவுடித்தனம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பித்தலாட்டம், பொய், விதிமீறல்கள் அதெல்லாம் பண்ண தெரியும். இப்ப வந்து கண்டென்ட் கிரியேட் பண்றது என்னங்கடா டேய், தயவு செய்து பிக் பாஸ் டீம் இந்த இப்படியான ப்ரொப்போசலு அதெல்லாம் வச்சிடாதீங்க. ஸோ இப்படி இதை வந்து நீங்க என்கரேஜ் பண்ணி அதன் மூலம் டாப் ஃபைவ் டாப் த்ரீக்குள்ள இப்படியான நபர்கள் போனா இனி வருகின்ற சீசன்ல இதே இதே வேலையா வச்சு கொண்டிருப்பாங்க. இது வரைக்கும் செட் பண்ணி போட்டு பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒருத்தியோ ஒருத்தனோ உள்ளுக்குள்ள இருக்கக்குள்ள வெளியில இருந்து போட்டு என் காதலை நான் சொல்கிறேன் வெளியில இருந்து ஒண்ணு சொல்லும். ஆ இப்படி ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் ஒண்ணு உள்ளுக்கு வரும், வீட்டுக்குள்ள இருக்கிறது I love you அப்படின்னு அந்த கர்மத்தை நாங்க பார்க்கணும். இது அப்படியே கண்டினியூவா கண்டினியூவா நெச்சு பாருங்க. ஒரு கிரியேட்டிவிட்டியான ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான தமிழ் பிக் பாஸ்ன்றதே கெட்டு போயிடும். தயவு செய்து இதெல்லாம் அக்செப்ட் பண்ணாதீங்க ஐயா, சரிங்களா? மகளே, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. சிம்பிளி வேஸ்டா. நன்றி.